வணக்கம். வாழ்க்கையில் நடந்து போன செயல்களில் ஏற்பட்ட தோல்விகளை விட்டுவிட்டு இனி நடக்கப் போகும் செயல்களை எப்படி வெற்றிகரமாக செயல்படுவது என்று முடிவு செய்ய வேண்டியது நாம் தான். அதுதான் உண்மை. எத்துணை துன்பங்கள் வந்தாலும் அத்துணையும் தாங்கிக் கொண்டு மீண்டு எழுந்து வரத்தான் வேண்டும். அதாவது மரணம் உன்னை விட பெரியதுதான், ஆனாலும் அது ஒரு முறைதான் உன்னை ஜெயிக்க முடியும். ஆகையால் நீ வாழும் ஒவ்வொரு நொடியும் மரணத்தை ஜெயித்து கொண்டிருக்கிறாய் என்பதை மறந்து விடாதே. ஆகையால் விழுகின்ற நிலையில் நீ இருந்தாலும் வீழ்ந்து விட்டோம் என மனதில் கொள்ளாதே. மறைகின்ற சூரியன் தானே அதிகாலையில் உதிக்கின்றான். குறைகளை மனதுக்குள் கொண்டு செல்லாதே, நிறைகளை மனதை விட்டு நீக்காதே. விழுந்த நீ எழுந்து வா, வெற்றி நிச்சயம். வாழ்க நலமுடன்.